வணக்கம் friends, welcome to Paiza Classified. இப்போ நீங்கள், நான் எல்லாரும் வீட்டில் இருந்த ஒரு பார்ட் டைம் Job தேடிட்டு இருக்கோம். கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்கிறதில்ல. ஏன்னா ஆன்லைன் Job எல்லாமே ஃபேக் அண்ட் ஃபெயிலியர். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்திருந்த ஒரு அருமையான work from home job பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்ட் டைமாக ஒர்க் பண்ணால் நாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரை சேலரியும், ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணால் பதினெட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரை சேலரியும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகும் இந்த வீடியோவை அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paiza கிளாசிஃபைடுங்கிறது நம்ம கம்பெனி. இது ஒரு government registered company, start up company. தூத்துக்குடியை மையமாக வச்சு தமிழ்நாடு முழுவதும் செயல்படுது. paiza கிளாசிஃபைடில் used things buy and sale, services, jobs, business ad போன்ற சர்வீஸ்களும் உள்ளது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். யூஸ்டு திங்ஸ்னா mobile, bike, car, T V, furniture, laptop அனைத்துமே பை அண்ட் சேல் பண்ணலாம். Next services, home service, financial, beauty service, business opportunity, event, travel போன்ற இருநூற்றி ஐம்பது சர்வீசஸ் கொடுக்க இருப்பவங்களை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஜாப்ஸ். ஹெல்பர் ஜாப்லேருந்து ஐடி Job வரையும், அது மட்டும் இல்லாமல் part time, full time, work from home ஜாப்பும் வாங்கி கொடுக்குறோம். அடுத்து பிஸ்னஸ். ஸ்மால் பிஸ்னஸ்லேருந்து ஹோம்மேட் பிஸ்னஸ், பிராண்டிங் பிஸ்னஸ் வரைக்கும் விளம்பரப்படுத்துறது, ரீட்டைலர், ஹோல்சேல், டிஸ்ட்ரிபியூட்டர் போன்றவர்களை தெரியப்படுத்துறது தான் paiza classified. அடுத்து ரெண்டல் இன்கம். ரெண்டல் இன்கம் எப்படின்னா, நம்ம சில பொருட்களை சும்மாவே யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். Example bike, car, book, computer போன்ற பொருட்களை வாடகைக்கு விட்டு ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இப்போது கம்பெனியோட லீகல் சர்டிஃபிகேட்ஸை பார்க்கலாம். எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருக்குது, ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் இருக்குது அண்ட் கம்பெனி பேன் கார்டும் இருக்குது. நம்ம paiza classified company ஈஸியாக சம்பாதிக்க மூன்று அருமையான பிளான்களை அறிமுகப்படுத்துது. என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, sales plan, auto plan and marketing plan. நம்ம கம்பெனி தமிழ்நாடு முழுவதும் அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்க Telecaller மற்றும் டீம் லீடர்ஸ் அதிக அளவு தேவைப்படுறாங்க. இப்போ நம்ம சேல்ஸ் பிளான் பற்றி பார்க்கலாம். சேல்ஸ் பிளான்னா பொருட்களை வாங்கவோ விற்கவோ வேண்டாம். எந்த மாதிரியான சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அட்வர்டைஸ்மெண்ட் எடுப்பது, இதற்கு ஆட்களை சேர்க்கறது கட்டாயம் கிடையாது. தினமும் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா மட்டும் போதும்.
எந்த மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்னா used things, car, bike, mobile buy and sale மூலமாகவும், பிளம்பிங், டிவி, மெக்கானிக்கல் போன்ற இருநூற்றி ஐம்பது சர்வீஸ்கள் மூலமாகவும், all type of job and company மூலமாகவும், பிஸ்னஸ் அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்கிறது மூலமாகவும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சேல்ஸ் பிளானில் எப்படி ஜாயின் பண்ணணும்னா நூறுரூபா கட்டி மெம்பர் ஆகணும். இதுக்கு கம்பெனிலேருந்து ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம paiza கிளாசிஃபைடில் போட்டுக்கலாம். அடுத்து செல்ஃப் இன்கம் பற்றி பார்க்கலாம். செல்ஃப் இன்கம்னா நாம் விளம்பரம் எடுக்கிறது மூலமாக, அதாவது WhatsApp marketing, bulk WhatsApp, single ad, basic ad, personal loan, home loan மூலமாக சம்பாதிக்கலாம். செல்ஃபாக எவ்வளோ சம்பாதிக்கலாம்னா ஒரு நாளைக்கு மூன்று ஆட். அப்போது ஒரு ஆடுக்கு நூறுரூபாங்கும்போது ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா. அப்போது முப்பது நாளைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதே ஒரு நாளைக்கு அஞ்சு ஆடு எடுத்தோம் அப்படின்னா ஐநூறு இன்ட்டு முப்பது ஒரு மாதத்திற்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்போ நம்ம மட்டும் பிஸ்னஸ் பண்ணால் மேக்சிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இதே நமக்கு டீம் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக நமக்கு மாதம் மாதம் இன்கம் வரும். எப்படின்னா நமக்கு கீழே உள்ள மெம்பர்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் இருநூறு ரூபாய் கிடைக்கும். இரநூறுபா எப்படி கிடைக்கும்னா ஒருவர் ஒரு நாளைக்கு ஒரு ஆட் வீதம் பத்து நாளைக்கு பத்து ஆட் எடுத்தா போதும். அப்போ பத்து இன்ட்டு இருபது இருநூறு. ஸோ நூறு மெம்பர்ஸ் பிஸ்னஸ் பண்ணும்போது நூறு இன்ட்டு இரநூறு இருபதாயிரம் ரூபாய் ஈஸியாக கிடைக்கும். இப்போ இருநூறு மெம்பர்ஸ் இன்ட்டு இருநூறு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் நூறு மெம்பர்ஸ்களை அறிமுகப்படுத்த தேவையில்ல. இதுக்கு ஜஸ்ட் நீங்கள் உங்களை மாதிரியே பார்ட் டைம் மற்றும் சம்பாதிக்க ஆர்வம் இருக்க மூன்று நபர்களை மட்டும் அறிமுகப்படுத்தினா போதும். அப்படி மெம்பர்ஸ்கள் வர வர உங்களுக்கு போஸ்டிங் அண்ட் சேலரி இன்சென்டிவ் உண்டு. இதுக்கு சேலரியா நாலாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு நபரை அறிமுகப்படுத்தினா இருபத்தஞ்சு ரூபாய் இன்சென்டிவ் கிடைக்கும். அது உடனே உங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். ஃபர்ஸ்ட் மூணு ரெஃபரலுக்கு இன்சென்டிவ் வராது, ஏன்னா அது அப்கிரேடுக்கு எடுக்கப்படும். இதன் மூலமா மாதம் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். இப்போ ஒரு மாதத்திற்கான வருமானத்தை பற்றி பார்க்கலாமா? சேலரி நாலாயிரம் ப்ளஸ் நம்ம ஆடு எடுத்தா ஒன்பதாயிரம் ப்ளஸ் நம்ம டீம் ஆட் எடுத்தால் பத்தாயிரம் ப்ளஸ் இன்சென்டிவ் மூவாயிரம். டோட்டலாக உங்களுக்கு மந்த்லி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஈஸியாக கிடைக்கும். இந்த அருமையான வாய்ப்பை பெற நூறு ரூபாய் கட்டி paiza கிளாசிஃபைடில் மெம்பர் ஆகணும்.
ஸோ அடுத்து ரிவார்ட் பற்றி பார்க்கலாம். டேரெக்டாக முப்பது மெம்பர்களை பத்து நாட்கள் அறிமுகப்படுத்தினா நெட் பேங்க் கிடைக்கும். அறுபது மெம்பர்களை பத்து நாட்கள் அறிமுகப்படுத்தினா ஸ்மார்ட் வாட்ச் கிடைக்கும். இருநூற்றி ஐம்பது மெம்பர்களை முப்பது நாட்கள் அறிமுகப்படுத்தினா ஒரு கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். ஐநூறு மெம்பர்களை நாற்பத்தைந்து நாட்கள் அறிமுகப்படுத்தினா ரெண்டு கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். உங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், உங்களை உலகிற்கு தெரியப்படுத்துகிறோம். Thank you. Contact us W W W dot paiza dot in. Thank you.